கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, இந்த புதிய நாளில் ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தம்முடைய கிருபைகளையும் நிறைவையும் கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை வைக்கிறேன். அது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் பிற்பகுதி. உன் சகோதரின் குமாரத்திகளிலும் என் ஜனம் அனைத்திலும் பெண் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். ஸ்டேட்மெண்ட் ஆஃப் இன்டிஃபரன்ஸ், அலட்சியமான ஒரு வார்த்தை. சிம்சோன் கருவிலே இருக்கும் பொழுது இவனை குறித்த ஒரு அருமையான தரிசனத்தை ஆண்டவர் அவனுடைய தாய்க்கு கொடுக்கிறார். தகப்பன் கேட்கிறான், நான் பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. எப்படி இவர்கள் வார்த்தையை பெற்று தெரி இறைவனால் தெரிந்த மகனாக இந்த உலகத்திலே பிறந்தானோ, வளர்ப்பதற்கான ஆலோசனை சிம்சோனுக்கு தகப்பன் பெற்றானோ, அந்த நிலைகளையெல்லாம் மறந்தவனாக முன் குறிக்கப்பட்ட இறை அடையாளத்தை பெற்றவன். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெரிய தவறுகளை செய்தவனாய் காணப்படுகிறான். இறைவனை விட்டு தூரம் போனவனாய் காணப்படுகிறான். He never keep God as his foundation. இவனுடைய வாழ்வின் அடித்தளமாக இறைவனை அவன் வைத்துக் கொள்ளவில்லை. கால் போன போக்கிலே, கண் போன போக்கிலே, சிந்தனை போன போக்கிலே அவனுடைய வாழ்க்கை நிலை காணப்பட்டபடியினாலே அவன் தொடர்ந்து அடிமேல் அடி எடுத்து வைக்கிறவனாய், அடிகளை வாங்குகிறவனாய் காணப்பட்டான். எத்துணை இடர்கள், எத்துணை இன்னல்கள். ஏன்? அவனுடைய பாதை தடம் மாறிற்று. இறை வார்த்தைக்கான முன்னுரிமையை அவன் கொடுக்கவில்லை. அன்புக்குரிய விசுவாசிகளே, நீங்களும் நானும் வாழும் பொழுது வேதம் அழகாக சொல்லுகிறது, நீங்கள் விசேஷித்தவர்கள். பறவைகளை காட்டிலும் பூக்களை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். என் படைப்புகள் அத்துணையிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இது ஆண்டவருடைய வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தை மீறும் பொழுது ஏற்படுகிற நிலைகளை பாருங்கள். ஐ நான் அடிக்கடி சொல்லுவேன், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அதே நேரத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட மகத்தான ஆசீர்வாதம். பிள்ளைகள் பெற்றோரை கனப்படுத்தி வாழும் பொழுதுதான் அந்த வாழ்க்கை நிறைவுகள். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் சீர்கெட்டு போவதற்கு பெற்றோர் அடையாளமாக இருக்க மாட்டார்கள், இருக்கக்கூடாது. இங்கே நாம் பார்க்கும் பொழுது சிம்சோனின் தகப்பன் அவனிடத்துல சொல்லும் பொழுது அவன் அந்த வார்த்தைகளுக்கு செவி செவி கொடுக்காதவனாய் மீறினான். பெற்றோரின் அறிவுரையை அவன் மீறினவனாய் அவன் காணப்படுகிறான். மோசே தன் மக்களோடு தன்னை அடையாளப்படுத்தி அவர்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதிலே தன் அக்கறையை செலுத்தினான். நியாயாதிபதியாய் நியமிக்கப்பட்ட சிம்சோனோ தன் தன்னை தன்னுடைய இச்சைகளை முன்னிலைப்படுத்தி இறைவனுடைய நோக்கத்தை மறந்தவனாய் காணப்படுகிறான். இறைவன் தந்த வரங்கள் சுயலாபத்துக்காக அல்ல, ஆனால் சிம்சோன் இறைவன் தந்த வரத்தை சுய ஆதாயத்திற்காய் பயன்படுத்தினான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் வணைந்து வடிவமைத்து தாளந்துகளை நிரப்பி இந்த சமூகத்திலே சான்றாய் வாழ வைக்கும் பொழுது இறைவன் தந்த தாளந்தை நான் எதற்காய் பயன்படுத்துகிறேன்? வியாபாரமாக்குகிறேனா? என்னுடைய சுய ஆதாயத்திற்காய் வைத்திருக்கிறேனா என்பதை சற்று யோசிக்க வேண்டும். We are having a talents. This all gift from God. என் ஆண்டவர் தந்த ஆதாயத்தை தவறான வழியிலே பயன்படுத்தாதபடிக்கு இறை நாமத்தின் மகிமைக்காய் பயன்படுத்தும் பொழுது அங்கே வெற்றி உண்டு. கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையிலே அலட்சியம் வேண்டாம், அர்ப்பணம் வேண்டும். அர்ப்பணிப்போம், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய கிருபையின் கரங்கள் எங்களை தாங்கட்டும் சுவாமி. உடைய சாட்சிகளாய் வலம் வந்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இந்த நாளின் தியானத்தை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசும் சுவாமி. அலட்சியப்படுத்தாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.